அவளைதான் நம்ம வீட்டை விட்டே ஒதுக்கி வச்சிருக்கோமே. அப்படி இருக்கும்போது என் மகளை சேதுவுக்கு கட்டி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அந்த தமிழ்ச்செல்விய வெட்டி விட்டுட்டு என் மகளுக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க. இல்லையா என் மகளை ரெண்டாம் தரமாவாச்சும் சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஐயோ.
எப்படியோ சேது கையால என் மக கழுத்துக்கு ஒரு தாலி வந்துச்சுன்னா எனக்கு அது போதும். நான் அம்பிட்டு தான் சொல்லுவேன். நம்ம குடும்பத்துல ரெண்டு பொண்டாட்டி கட்டுறது ஒன்னும் புதுசு இல்லையே. என்ன ரெண்டு பொண்டாட்டி கட்டுறவங்க, மூணு பொண்டாட்டி கட்டுறவங்க, ஏன் நாலு பொண்டாட்டி கட்டுறவங்க கூட நம்ம குடும்பத்துல இருக்காங்களே. என்ன சித்தப்பா நீங்க சொல்லுங்க, உங்க அப்பாவுக்கு எத்தனை சம்சாரம்?
ஏம்மா இப்ப இதெல்லாம்?
சொல்லுங்க சித்தப்பா.
3 சம்சாரம் இருந்துச்சுமா.
அப்புறம் என்ன சித்தப்பா, உங்க அப்பாவுக்கு 3 சம்சாரம் இருந்துச்சுல்ல, சேதுவுக்கு ஏன் மக ரெண்டாவது சம்சாரமா இருந்துட்டு போறா.
சாவித்ரி, இது எப்படி சரியா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பேசு.
என்ன மதனி பேசுறீங்க? இது சரியான முடிவில்லையா? அப்ப எது சரியான முடிவுன்னு நீங்க சொல்லுங்க. உங்களை தான் கேக்குற மதனி, பதில் சொல்லுங்க. பதில் சொல்ல முடியலல்ல? நான் பேசுறது நியாயம்னு உங்களுக்கே தெரியுதுல்ல? அப்ப கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னம்மா வீட்டில் இருக்கிற பெரியவங்களை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க?
அண்ணே, என் மகளுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என் மக வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னா நான் தானே பேசி ஆகணும். இந்த வீட்ல யாராவது எனக்கும் என் மகளுக்கும் ஆதரவா பேச மாட்டீங்களா? என் பக்கம் இருக்கிற நியாயத்தை பார்க்க மாட்டீங்களான்னு தான் நான் இவ்ளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.